வணக்கம் நண்பர்களே. ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா T N P S C ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குரூப் டூ நேர்முக தேர்வு பதவிகளுக்கான முதல் மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முக தேர்வும் கலந்தாய்வும் முடிந்த பின் குரூப் டூ ஏ நேர்முக தேர்வு அல்லாத பணிகளுக்கான மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசி வாரத்திற்குள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆல்ரெடி அவங்க சிவிக்கு வந்து செலக்டடாக நாட் செலக்டடா அப்படின்றத மட்டும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து மார்ச்சுக்குள்ளே நாங்கள் ரேங்க்கு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கை வந்து வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் general Tamil syllabus wise test batch பிப்ரவரி மூணாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். So Tamil syllabus wise test batch எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு சிலபஸில் இருக்க டாபிக் ஓல்டு அண்டு நியூ புக்கில் எங்கே கவர் ஆகுதோ ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு டோட்டலாக வந்து இருபத்தஞ்சி டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூறு கொஷின்ஸ் அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து நம்ம கேட்போம். சரிங்களா? ஸோ இந்த இருபத்தஞ்சி டெஸ்ட்டுக்குமான டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இதை வந்து Gpay அல்லது Phonepe மூலமாக ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு, ஸோ இந்த நம்பருக்கு, அதாவது six three eight one six eight nine five four seven so அப்படின்ற நம்பருக்கு டெலிகிராமில் உங்கள் நேம், ஜெண்டர், ஸோ டிஸ்ட்ரிக் இதை வந்து நீங்கள் டைப் பண்ணி சென்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களை செப்பரேட்டாக ஒரு டெலிகிராமில் ப்ரைவேட் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் டெஸ்ட் அன்றைக்கி ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஷின் பேப்பரும், எட்டரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீ, அதுக்கப்புறம் மார்க் அப்லோட் லிங்க்கும் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நீங்களே வேல்யூவேஷன் பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படின்றதையும் நீங்கள் எழுதின ஓஎம்ஆரை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரியும் வந்து இருக்கும். So next one or two டேஸில் நம்ம இதுக்கான ரேங்க் லிஸ்ட்டையும் வந்து வெளியிட்டுடுவோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ண உங்களுக்கு வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Test schedule இருக்குது, மாடல் கொஷின் பேப்பர் இருக்குது. ஸோ அதை பாருங்கள். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பொது தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மூணு பார்ட் இருக்குது. பார்ட் ஏ, பி, சி. சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் ஒனில் பார்ட் பியில் டாபிக் ஒன் அண்ட் டூ வச்சுருக்கோம். ஸோ அதாவது என்ன அப்படின்னா, டாபிக் ஒன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள். ஸோ டாபிக் டூ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள், அறநூல்கள், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி. ஸோ அதை வந்து அந்த குரூப் ஃபோர் சிலபஸை நீங்கள் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த டாப்பிக்லாம் உங்களுக்கு நியூ புக்கில் எங்கே கவர் ஆகுது, ஓல்டு புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதை படிச்சுட்டு நீங்கள் இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான டெஸ்ட் போர்ஷன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸோ டாபிக் வைஸ் கவர் பண்ணாமல் புக் வைஸ் வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதாவது இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸோ இப்போது ஆறாவது அப்படின்னா ஆறாவதுல ஓல்டு அண்ட் நியூ புக் இலக்கணத்தை சேர்த்து ஒரு டெஸ்ட்டு. ஸோ அதே போல் செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்து வரைக்கும் ஸோ அந்த மாதிரி இலக்கணத்தை மட்டும் நம்ம புக் வைஸ் வச்சுருக்கோம். மற்றபடி பார்ட் பியும் சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ ஸோ அந்த டாபிக் வைஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம்.
ஓல்டு புக்கை வந்து நம்ம கண்டிப்பாக படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் ஓல்டு புக்கு படித்ததே இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்க டாப்பிக்கை மட்டுமாச்சும் லைட்டாக ஒரு தடவை நீங்கள் படிச்சதாகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் ஓல்டு டென்த்துலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு பத்து கொஷின் போல் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஜென்ரல் தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நைன்ட்டி செவன் நைன்ட்டி எயிட் வந்து ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா தான் ஸோ நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸில் நீங்கள் பண்ணுற ஒன்று ஒரு சில கேர்லெஸ் மிஸ்டேக்காலையும் உங்களுக்கு வந்து ஜென்ரல் தமிழ் வந்து காப்பாற்றி விடும், சரிங்களா? ஸோ ஜென்ரல் தமிழில் நீங்கள் தொண்ணூத்தஞ்சுக்கு கீழே எடுத்தாலே நீங்கள் வந்து ஒரு டேஞ்சரஸ் ஜோனில் தான் இருக்கீங்க அப்படின்னு வந்து அர்த்தம், சரிங்களா? ஓல்டு புக் பிடிஎஃப் வந்து நம்ம Telegram குரூப்பில் வந்து கொடுத்துருவோம். ஸோ அதனால் ஓல்டு புக் இல்லாதவங்க அந்த பிடிஎஃபை வச்சு ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணவங்க நியூ புக்கை தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக படிச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓல்டு புக்கில் சிலபஸில் இருக்க கண்டென்ட்டை மட்டும் கவர் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து பிஒய்க்யூ தமிழுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு வருஷம் கொஷின் பேப்பர் வந்து நல்லா கோத்ரூ பண்ணிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து தமிழில் ஃபுல்லாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நம்ம சேனலில் ஆல்ரெடி தமிழ் நியூ புக்கை பேஸ் பண்ணி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சிலபஸ், அதாவது குரூப் ஃபோர் சிலபஸை பேஸ் பண்ணி கவர் பண்ணுறதால உங்களுக்கு எந்த ஒரு டாப்பிக்குமே மிஸ் ஆக சான்ஸே இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸ் படிக்கும்போது ஸோ TNPSC என்ன பேட்டர்னில் கேட்குறாங்களோ ஸோ அந்த பேட்டர்னில் நம்ம வந்து கொஷின் பேப்பர் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியுடைய ஒரிஜினல் எக்ஸாமில் எப்படி அந்த இப்போ கேட்பாங்களோ ஸோ அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுமே வந்து இருக்கும். ஸோ நம்ம மாடல் கொஷின் பேப்பரும் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு ஒன்றுக்கான கொஷின் பேப்பர், திருக்குறள் மற்றும் பதினொன்று கீழ்கணக்கு நூல்களை பேஸ் பண்ணி நூறு கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த கொஷின் பேப்பரை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ TNPSCயில் எந்த என்ன ஆங்கிளில் கேட்டிருக்காங்களோ ஸோ அதே ஆங்கிளில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஷின் பேப்பர் வந்து செட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்சில் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. So Tamil syllabus wise batch உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.